அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதத்தோட கடைசி நாள் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாம் அனைவரும் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு சிம்பிளாக எப்படி வீட்டில் செய்யறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அன்றைய தினம் நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து எப்போ வேணாலும் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம். ஏன் வந்து இதை நம்ம அன்னைக்கு செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து பொங்கலுக்காக வீடை முழுவதும் க்ளீன் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம சுத்தம் செய்யும்போது கெட்டதெல்லாம் வெளியில் போகிற மாதிரி வீட்டில் குடியிருக்கக்கூடிய தெய்வங்களும் வெளியில் போயிடும். ஸோ அவங்கள வந்து நம்ம முறையாக அழைத்து எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எங்கள் கூட தங்குங்க அப்படின்னு கேட்பதற்காக தான் இந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய ஒரு வழிபாடை ரொம்ப எளிமையான முறையில் அன்றைய தினம் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதை வந்து எப்படி செய்வது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டுமே மற்ற தெய்வங்கள் கூட நம்ம கிட்ட வந்து அவங்களுடைய அருள் தருவாங்க. யமன் கூட குலதெய்வம் அருள் அந்த அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்முடைய உயிரை யமனால கூட எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அத்தகைய சக்தி வாய்ந்த குலதெய்வத்தை நம்ம வந்து தைக்கு முதல் நாள், தை மாதம் பிறப்பதற்கு முதல் நாள் வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். குலதெய்வத்தை இந்த குலதெய்வ சொம்பு வைத்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல இதை வந்து பல பதிவுகளில் நான் கொடுத்துருக்குறேன். குலதெய்வத்தை வழிபடுவதற்கு எப்படி வந்து நம்ம வீட்டில் இந்த சொம்பு வைத்து அதில் வந்து நம்ம பண்ணணும், விளக்கேற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். பட்டு பார்க்காதவங்க, தெரியாதவங்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி பித்தளை சொம்போ அல்லது வெள்ளி சொம்போ அல்லது மண் சொம்போ ஒன்று எடுத்துக்கோங்க. சுற்றிலும் வந்து நல்லா மஞ்சள் தடவிட்டு மூன்று இடத்துல வந்து பொட்டு வச்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் அதை மாதிரி வச்சுக்கோங்க. இதற்கு தேவையான பொருட்கள், இந்த எப்போதும் நம்ம கலசத்தில் ஃபில் பண்ணுவோம் இல்லையா, தண்ணீர் ஃபில் பண்ணுவோம், பன்னீர் ஃபில் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மொத்தமான பொ மொத்தமாக சேர்த்து நம்ம கூட்டி பார்த்தா எத்தனை பொருள்கள்னா ஒன்று ஐந்து வரணும் அல்லது ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு பொருட்கள் நம்ம போடலாம். பட் ஆனால் நம்ம இன்னைக்கு போட போகிறது வந்து ஏழு பொருட்கள் தான் நான் போட போகிறேன். இந்த கலசத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீரை, குடி தண்ணீரை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கால் பங்கு விட்டால் கூட போதுமானது, ரொம்ப நிறைய நிறைய தேவையில்லை. ஸோ இது போதும். இப்போ இதில் வந்து நம்ம ஒவ்வொரு பொருளாக எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து தண்ணீர் ஒன்று, மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், எலுமிச்சை, கொஞ்சம் உதிரி பூக்கள், மொத்தமாக ஏழு பொருட்களை நம்ம இப்போ இதில் போட்டுட போகிறோங்க.
நீங்கள் இதை தவிர இப்போ இது ஜவ்வாது, அரகஜா, அதை மாதிரி வாசனை பொருட்கள்லாம் நீங்கள் வந்து போடுறதுனா போட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பம். ஏலக்காய், வெட்டி வேறு அதெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் போடுற பொருளோட எண்ணிக்கை, மொத்தமான எண்ணிக்கை வந்து டோட்டல் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸில் வர மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க நீங்கள் பண்ணணும். மறுநாள் இந்த தண்ணீரை நம்மளுடைய எல்லாரோட தலையிலையும் கொஞ்சம் தெளிச்சுட்டு, பொங்கல் அன்னைக்கு காலையில் எல்லார் தலையிலையும் தெளிச்சுட்டு வீடை சுற்றியும் இதை வந்து நம்ம தெளிச்சிடலாம். இது வந்து தீர்த்த தண்ணீரை நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் அதே மாதிரி தான் இதையும் யூஸ் பண்ணணும். இந்த எலுமிச்சை எடுத்து நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதை மாதிரி ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம பத்திரமா பீரோவில் வச்சுக்கலாம். இப்போ இதற்கு மேலே வந்து நம்ம ஒரு தட்டை வந்து வச்சிடணும். தட்டை வச்சிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு அகல் வந்து நம்மளுக்கு தேவை. இதில் இருக்கிற மஞ்சள் எல்லாத்தையும் நம்ம இதில் கொட்டிடலாம். ஸோ இதை தட்டை வச்சுட்டு இதற்கு மேலே வந்து ஒரு அகலில் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சுட்டு இதற்கு மேலே இன்னொரு அகலில் ஒரு தீபம் நம்ம நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியோ அல்லது நூல் திரியோ போட்டு நம்ம ஏற்றணும். இந்த கலசம் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. நான் இப்போ வீடியோ பர்பஸ்க்காக துணி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து தரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மாக்கோலம் ஏதாவது போட்டுட்டு இதை மாதிரி ஒரு தாம்பாளத்து மேலே தான் இந்த கலசத்தை நீங்கள் வைக்கணும். வெறுமனே நீங்கள் தரையில் கலசத்தை எக்காரணத்தை கொண்டும், இந்த கலசம் கிடையாது, எந்த கலசத்தையும் நீங்கள் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. கோலம் போட்டு அதற்கு மேலே வாழை இலையோ அல்லது இதை மாதிரி ஒரு தட்டு வச்சு அதற்கு மேலே தான் நீங்கள் தீபத்தை ஏற்றணும். இந்த சொம்புல நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம ஆவாகனம் பண்ண போகிறோம். இதை நம்ம வீட்டில் ஏ ஏற்றி வச்சு நம்ம வழிபடும் பொழுது இப்போ குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்து திரும்ப தங்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா போகியில் நம்ம வீடு முழுக்க தலைக்கீழே போட்டு க்ளீன் பண்ணியிருப்போம், தேவையில்லாததெல்லாம் தூக்கி வெளியில் போட்டிருப்போம். அப்போ கெட்டதோடு சேர்ந்து நல்ல சக்திகளும் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறதா வந்து ஒரு அர்த்தம். திரும்ப அந்த நல்ல சக்தியை நம்ம வீட்டுக்கு வரவழைப்பதற்கு தான் இந்த குலதெய்வ சொம்பு வழிபாடை நம்ம ஞாயிற்றுக்கிழமை போகி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே செய்வது தான் வழக்கம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான குலதெய்வத்தை வழிபடுவாங்க. ஆனால் முக்காவாசி பேர் இந்த சொம்பு வைத்து இந்த தீபம் ஏற்றி தான் வழிபடுவாங்க. ஏன்னா க கலசம் நம்ம எழுப்பணும், இந்த சொம்பு வச்சாலே நம்மளுக்கு வேண்டிய தெய்வம் அதில் வந்து ஆவாகனம் ஆயிடுவாங்க. ஸோ சில பேர் வந்து எனக்கு குலதெய்வம் தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நீங்கள் வந்து இதை மாதிரி சொம்பு வைத்து வழிபடுங்க. உங்களுக்குரிய தெய்வம் அங்கே வந்துடும். உங்களுக்கு தான் தெய்வத்தை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தெய்வத்துக்கு தன்னை சார்ந்த மக்கள் யார் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். ஸோ நீங்கள் இதை வந்து தயங்காமல் எல்லாருமே செய்யலாம். நம்ம அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு, கோலத்துக்கு மேலே தட்டை வச்சாச்சு. இப்போ தட்டுக்கு மேலே இந்த சொம்பை எடுத்து நம்ம அழகாக வச்சிடலாம்.
வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெய் திரிநூல் போட்டு தீபம் ஏற்றிட்டு இங்கெல்லாம் பூக்கள் வச்சு அலங்காரம் செஞ் செஞ்சிடணுங்க. இதை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ குலதெய்வ கோயில் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேயே போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குலதெய்வ ஃபோட்டோவை உங்கள் வீட்டில் வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ எல்லா கோவில்களிலுமே அந்த குலதெய்வ ஃபோட்டோ, அது வந்து மரமாக இருந்தாலும் சரி அல்லது சின்ன கல் மாதிரி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க. வீட்டில் அதை வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிறாங்க. அதை மாதிரி நீங்களும் வச்சுக்கிட்டு அதை வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம தீபத்தை ரொம்ப அழகாக ஏற்றியாச்சு. இதை ஏற்றிட்டு நீங்கள் இதுக்கு தீப தூப ஆராதனை காமிக்கலாம். இப்படி குலதெய்வ சொம்பு வைத்து இந்த போகி அன்னைக்கு நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட நெய்வேத்தியம் அப்படிங்கிறத வைக்கணும். இப்போ அந்த நெய்வேத்தியத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அவசியம் பார்க்கலாம். இப்போ சில பேர் யோசிப்பீங்க, இதெல்லாம் நாங்கள் செஞ்சதே கிடையாதுங்க, போகிக்கு நாங்கள் இதெல்லாம் செய்கிற பழக்கமே இல்லை, நீங்கள் ஆனால் புதுசாக சொல்கிறீங்க, நாங்கள் இதை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. நம்ம குலதெய்வம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் ரொம்ப சிம்பிளானது. அதையும் நீங்கள் ஒரு பிடி வச்சு இதை மாதிரி நீங்கள் வழிபாடு வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய குலம், அந்த உங்கள் குடும்பம் அப்படிங்கிறது மேலும் மேலும் ஓங்கி வளரும். இப்போ அந்த நெய்வேத்தியத்தை பார்த்துடலாம். நாம் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. கொஞ்சமாக பச்சரிசியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே தயிர் விடுங்க. நான் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறேன். நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ வச்சுட்டு கொஞ்சம் வாழைப்பழம் இதை வச்சிங்கன்னா போதும். சில பேர் இது எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அந்த வாழை இலையில வைப்பாங்க. ஸோ போகி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளார குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு அழைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இந்த சொம்பை வச்சு வழிபாடு செய்யுங்க. தீப தூப ஆரத்தி காமிச்சு இந்த நெய்வேத்தியத்தை வைங்க. ஆரத்தி காமிச்சதுக்கப்புறம் இந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருப்பவர்கள் பகிர்ந்து உண்ணலாம். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுநாள் காலையில் நீங்கள் வந்து சொம்பை வந்து களைச்சிடலாம். இந்த தீர்த்தத்தை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து நபர்களுக்கும் தெளிச்சிக்கலாம். ஒரு ரூபாய் காசை எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். அதை மாதிரி அந்த எலுமிச்சை பழம் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த அரிசியை நம்ம பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.